கடந்த அரசாங்க நிர்வாகத்தின் சர்ச்சைக்குரிய மின்சார வாகன இறக்குமதி திட்டத்தின் கீழ் 2 நிறுவனங்களுக்கு மாத்திரமே அனுமதி வழங்கப்பட்டிருந்தமை தெரிய வந்திருக்கிறது. புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு இந்த வசதியை வழங்குவதற்காக 31 நிறுவனங்கள் தம்மை பதிவு செய்திருந்த போதும் குறித்த 2 நிறுவனங்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருந்ததாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் கண்டறிந்துள்ளது. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்கள் நாட்டுக்கு அனுப்பும் வெளிநாட்டு பணத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு மின்சார வாகன அனுமதிகளை வழங்குவதற்கான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு இந்த திட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். எனினும் இந்த திட்டத்தின் கீழ் Otto Capital Investment Private Limited 335 அனுமதிகளுக்கும் overland automobile 305 உரிமதாரர்களுக்கும் வாகனங்களை இறக்குமதி செய்து வழங்கியுள்ளன. அதன்படி குறித்த 2 நிறுவனங்களும் மொத்த அனுமதிகளில் 64% வழங்கியுள்ளன. இந்த திட்டத்தின் கீழ் இறக்குமதி செய்யப்பட்ட 375 மின்சார வாகனங்கள் மட்டுமே ஜூலை 9ஆம் தேதி நிலவரப்படி பதிவு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் வாகன உரிமதாரர்களால் 84 வாகனங்கள் மூன்றாம் தரப்பினருக்கு வழங்கப்பட்டன. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சக கோப்பு தகவலின்படி இந்த வசதியை பயன்படுத்திய புலம்பெயர்ந்த தொழிலாளர்களில் 164 பேரை கடற்படையினர், 150 முகாமையாளர்கள் மற்றும் 96 இயக்குநர்கள், 78 பொறியாளர்கள், ஒரு 61 அதிகாரிகள், 24 ஆலோசகர்கள், ஒரு சர்வதேச கிரிக்கெட் நடுவர் மற்றும் 3 மருத்துவர்கள் உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த வாகன இறக்குமதிகளின் போது அடிப்படை விதிகள் கூட மீறப்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. உதாரணமாக இந்த திட்டத்தை பெற விரும்பும் ஒவ்வொரு இலங்கை புலம்பெயர்ந்தவரும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும். எனினும் அனுமதியை கொண்டிருக்கும் 1000 பேரில் 286 பேர் மட்டுமே தம்மை பதிவு செய்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எந்த ஒரு செய்தி பிரிவுக்கு யாராச்சும் முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காம எந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்ச்சியாக நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது.